அந்த பெண் சொர்க்கத்துல மனைவியாக வருவாங்க எப்படி அதாவது இப்போ ரெண்டு மூணு கணவன் இப்ப ரெண்டு பேர் நரகத்துக்கு போயிட்டாங்க ஒரு ஆள் சொர்க்கத்துல இருந்தா பிரச்சனை இல்லை மூணு பேரும் சொர்க்கத்துக்கு வந்துட்டாங்க எப்படி இருக்கும் யாரோட இருப்பாங்க இதுல மூன்று கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது மூன்றையும் சொல்லி போட்டு எது சரியானதுன்னு சொல்றேன் முதலாவது கருத்து என்னால் யார் அவர்களோட நல்ல முறையில் நடந்து கொண்டாங்களோ கணவன் இல்ல அழகிய குணத்தோடு யார் நடந்து கொண்டாங்களோ அவங்களோட இருப்பாங்க என்று சொல்லி ஒரு கருத்து அப்ப இதுக்கு ஒரு செய்தி சொல்லுவாங்க எப்படின்னா ஹதீஸ்ல ஒரு செய்தி சொல்லுவாங்க அதாவது நாளை மறுமையில அழகிய குணமுடைய கணவனோடு மனைவி இருப்பார் ஒரு செய்தி சொல்லுவாங்க அது பலவீனமான செய்தி ஆதாரத்துக்கு எடுக்க முடியாது அது பலவீனமான செய்தி இது ஏன் பலவீனம் என்கிறதெல்லாம் ஒவ்வொரு அறிவிப்பாளர் சம்பந்தமா எல்லாம் பேசி இருக்கிறேன் இதை சுருக்கமா மட்டும் சொல்றேன் ரெண்டாவதாக அந்த பெண் சுதந்திரம் கொடுக்கப்படும் நீ யாரை விரும்புறியோ அவர்களோடு இருக்கலாம் நீ யார விரும்புறியோ அவங்களோட இருக்கலாம் என்று சுதந்திரம் கொடுக்கப்படும் இது ரெண்டாவது கருத்து மூன்றாவது கருத்து கடைசியாக யாரோடு வாழ்ந்தாரோ அந்த பெண் யாரோடு வாழ்ந்தாங்களோ அவங்களோட சொர்க்கத்துல இருப்பாங்க இப்ப இரண்டாவது கருத்து அதை வைங்க அப்படி அவளுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படும் மூன்றாவது கருத்து சம்பந்தமா நிறைய ஹதீசர் சொல்லுவாங்க அதாவது யார கடைசி அபுதர் அதாவது சில சகாபாக்கள் சம்பவங்கள்லாம் வருது அபுதர்தார் இன்னும் சில சம்பவங்கள் ஒரு சில கட்டங்கள்ல முன்னாடி அந்த ஒரு சில செய்திகளை பேசும்பொழுது இது அல்பானி அலை அவங்க இந்த ஹதீச ஆதரபூர்வமானது என்று சொல்லி சில இடங்கள்ல சொல்றதுனால முன்னாடி அப்படி பேசி இருந்தால் அப்படி சொல்லி இருப்போம் ஆனா சரியான நிலைப்பாடு இப்ப நான் சொல்றதுல சைட் என்னென்றால் இந்த ஹதீச பொறுத்தவரையில அனைத்துமே பலவீனமான செய்திகள் தான் அனைத்துமே பலவீனமான செய்திகள் அது ஹைசமி ராக்கி நான் சொல்லல அல்லாம அல்பானி சாஹி என்று சொன்னாலும் அதுக்கு முன்னால வாழ்ந்த அறிஞர்கள் ஹைசமி போன்ற அறிஞர்கள் மிகப்பெரிய அறிஞர் ஹைசமி இராக்கி போன்றவர்கள் இந்த ஹதீஸ் பலவீனமான சொல்லி இருக்கிறாங்க அது மாதிரி வந்து நிறைய அறிஞர்கள் சொல்லி இருக்கிறாங்க இப்ப உள்ள நவீனகால ஹதீஸ் துறை அறிஞர்கள் நிறைய பேர் இந்த கருத்து சொல்றாங்க உண்மையிலேயே கடைசியா யாரை முடிச்சு வாழ்றாங்களோ அவங்களோட தான் அந்த பெண் இருப்பாங்க என்று சொல்லி வரக்கூடிய செய்தி எல்லாமே பலவீனமான செய்தி அப்ப ரெண்டாவது கருத்து சுதந்திரம் கொடுக்கப்படுவாங்க கருத்து மட்டும் இருக்குது உதாரணத்துக்கு இப்ப இந்த ஹதீஸ் வந்து சனத்துல பிரச்சனை இருக்குது அறிவிப்பாள வரிசையில பிரச்சனை இருக்குது அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது பேசிருக்கோம் இப்ப இன்னொரு விஷயம் என்னடா சனத்துல அறிவிப்பாள வரிசையில பிரச்சனை இருக்கிறதுனால அது வைஃபான செய்தின்னு சொல்லிடும் ஒருவேளை சும்மா இதுக்கும் அதுக்கு சம்மதம் இல்ல ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெண் இருபது வயசுல கல்யாணம் முடிக்கிறாங்க கல்யாணம் முடிச்சு மாப்பிள்ளையோட சந்தோஷமா ஒரு ஒரு மாசம் இருக்கிறாங்க மாப்பிள்ளை எக்ஸிடென்ட் மௌத்தாயிட்டாங்க அவருக்கு விருப்பம் சொர்க்கத்துல இவங்களோட தான் இருக்கணும் சொல்லி அப்ப இருபது வயசுல அறுபது வயசுல மூத்தா போறாங்கன்னு சொன்னா அந்த நாற்பது வருஷம் கல்யாணம் முடிக்காமலே இருக்கணுமா ஏன்னா நூறு கல்யாணம் முடிச்சு தானே சொர்க்கத்துல பெண் வருவாங்க புரியுதான் உங்களுக்கு இப்ப அது அது வந்து ஒரு மாற்று மத கலாச்சாரத்துல நீ கணவன் மூத்தா போனா அப்படியே இரி இஸ்லாம் அப்படி சொல்லவே இல்லை கணவன் மூத்தா போனா நீங்க தாராளமான மனிதன் மலக்கல்ல பெண் அதனால வந்து கடைசியா இந்த நான் என்பதற்காக வேண்டி கல்யாணம் முடிக்காம வாழ்நாள் உங்களுக்கு அறுபது வயசு வரைக்கும் இருக்கணும்னு சொல்லி கொடுப்பதை நம்ம பார்க்கணும் அது தவறான மிகப்பழையான கருத்து அதுக்கு எந்த ஆதாரம் கிடையாது ஹதீசல்ல இது ஒரு மனிதனுடைய அடிப்படையில பார்த்தாலும் வேறு வசனங்கள் ஹதீஸ்ல பார்த்தா கூட ஹதீஸ் தெளிவா வந்திருக்கு நிறைய விஷயங்கள் அப்ப எனவே ஒரு ஒரு மாசம் வாழ்ந்துட்டு அடுத்து இன்னொரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் மலக்கா பெண்ணும் அவளுக்கு ஆசாபாசங்கள் கருத்து தாராளமாக திருமணம் முடிக்கலாம் அப்ப என்ன இந்த முதல் கருத்து மூணாவது கருத்து அது பொருத்தமானது அல்ல இரண்டாவது கருத்து சுதந்திரம் என்ற கருத்து அத நவீன அறிஞர்கள்ல குறிப்பாக அல்லாம இந்த கருத்து சொல்றாங்க அவர் சுதந்திரம் கொடுக்கப்படுவார் அந்த கருத்து தான் பொருத்தமாக இருக்குது காரணம் என்னென்றால் சொர்க்கத்தை பத்தி அல்லாஹு தாலா சொல்கின்ற பொழுதுல எழுபத்தொரு அவசனத்தில் சொல்றான் சொர்க்கத்திலே நீங்கள் உங்களோட நப்சு எது விரும்புவதும் அது இருக்குது நீ உன்னை விரும்பின கிடைக்காம இருந்த சொர்க்கம் அல்ல அல்லாஹ் சொல்கிறான் உங்களோட நஃப்ஸு எதை விரும்புமோ ஆசை கொள்ளுமோ அது உங்களுக்கு சொர்க்கத்திலே கிடைக்கும் வதல துல்லாயும் கண் எதனை பார்த்து இன்பம் அடைகிறதோ அதுவும் கிடைக்கும் அதுலேயே வந்தும் இதுவும் நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள் என்று அல்லாஹ் சூரா சுஹ்ரூப்ல சொல்றான் ஹேய் இப்ப இந்த வசனத்தை வச்சு பார்க்கும்பொழுது ஒரு பெண் என்ன செய்வாள் அவள் விரும்பியவரோடு இருக்கலாம் அல்லாஹ் அதுக்கு சுதந்திரத்தை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் என்பதை நான் எல்லா அறிஞருடைய கருத்தை வச்சும் சரியானதா பார்க்கிறேன் அதற்கு நான் எந்த அறிஞருடைய கருத்தை எடுக்கிறேன் என்றால் நவீனஹாலை இஸ்லாமிய அறிஞர் அல்லாம இபுன் உசைமின் ரஹ்மத் உபாய் அலை மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர் அவர்கள் இந்த கருத்தை சரி காண்கிறார்கள் அந்த கருத்தை நாம் எடுக்கிறோம் அப்ப எனவே ஒரு பெண் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண்களை திருமணம் முடித்திருந்தால் அல்லாஹ் நாடியவாறு அந்த பெண் விரும்பியவரோடு சொர்க்கத்திலே இருக்கலாம் ஏன்னா பெண்ணுக்கு தான் அந்த உரிமை கொடுக்கப்படுது அப்ப சொர்க்கத்தில் பெண்களுக்கு அல்லாஹ் இப்படி ஒரு உரிமை அல்லாஹ் என்ன செய்யறான் கொடுக்கிறான் சுகான்